தேமுதிக நிறுவன தலைவரும் நடிகருமான மறைந்த விஜயகாந்துக்கு பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டுள்ளது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிடம் பிரேமலதா விஜயகாந்த் விருதை பெற்றுக் கொண்டார்.
கலை, சமூகப் பணி, பொது விவகாரங்கள், அறிவியல், வர்த்தகம், மருத்துவம், இலக்கியம், விளையாட்டு உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் சிறப்பாக பணியாற்றுபவரை தேர்ந்தெடுத்து ஆண்டுதோறும் ஒன்றிய அரசு பத்ம விருதுகளை வழங்கி வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான பத்ம விருதுகள் மொத்தம் நூற்று முப்பத்தி இரண்டு பேருக்கு அறிவிக்கப்பட்டது. ஏற்கனவே பலருக்கு விருதுகள் வழங்கப்பட்ட நிலையில் இரண்டாம் கட்டமாக பத்ம விருதுகள் வழங்கும் விழா குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்றது. தமிழ்நாட்டை சேர்ந்த ஐந்து பேர் பத்ம விருதுகளை பெற்றுக் கொண்டனர். பழம்பெரும் நடிகை வைஜெயந்தி மாலாவுக்கு பத்ம விபூஷன் விருதை குடியரசுத் தலைவர் வழங்கினார். இதேபோன்று மறைந்த நடிகர் விஜயகாந்த் சார்பில் பிரேமலதா விஜயகாந்த் பத்மபூஷன் விருதை பெற்றுக் கொண்டார்.
சந்தோஷமாக இருக்குது. மறக்க முடியாத ஒரு நாள். நான் ஈஸ் ஈஸ்வரனை தான் பிரார்த்திச்சுக்கிறேன், இந்த நல்லா வைக்கணும், நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்.
அவார்டை எங்கள் நம்ம கூட இல்லைனாலும் கேப்டனுக்கு இந்த அவார்டை நாங்கள் நேரடியாக சமர்ப்பிக்க இருக்கிறோம். அது மட்டும் இல்லை, அவரை விரும்பிய அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும், தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் கேப்டனுடைய அந்த உயரிய விருதான பத்மபூஷன் அவார்டை நாங்கள் அவங்களுக்கு சமர்ப்பிக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன்.
அரவிந்த் மருத்துவமனை இயக்குநர் மருத்துவர் நாச்சியார், ஸ்குவாஷ் விளையாட்டு வீராங்கனை ஜோஷ்னா சின்னப்பா, வள்ளி ஒயில் கும்மி நடனக் கலைஞர் பத்திரப்பன் ஆகியோருக்கு பத்மஸ்ரீ விருதுகளை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வழங்கினார்.
I uh, feel very, very excited and grateful to be here today. It's such a prestigious award to uh, be recognized by the central government, and I'm just very thankful, and it just feels like such a wonderful, wonderful uh, gathering and to be a part of this amazing occasion.
மனித வாழ்க்கையிலேயே மூத்த கலை முதல் கலை. அந்த கலை தான் மனிதனை மேம்படுத்துறதுக்காக செயல்பட்ட காலம் ஒன்று ஒன்றுங்க. ஆக இந்த கலை இல்லாமல் வாழ்க்கை இல்லை.
அப்பேற்பட்ட கலைக்கு இன்னைக்கு ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. இந்த அங்கீகாரம் இதுவரை நம்ம கடந்த காலத்தில் இப்போ இருக்கக்கூடிய கிராமிய கலைஞர்களுக்கு ஒரு புத்துயிர் விட்டுருக்கு. அப்போ கிராமிய கலைகளையும் அங்கீகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுங்கிற நம்பிக்கை ஏற்படுத்தியிருக்கு.
கலைப்பிரிவில் தெலுங்கு நடிகர் சிரஞ்சீவிக்கு பத்ம விபூஷன் விருது வழங்கப்பட்டது. இதேபோன்று அந்தமான் நிக்கோபரை சேர்ந்த விவசாயி செல்லம்மாள் உள்ளிட்டோருக்கும் பத்ம விருதுகள் வழங்கப்பட்டன. விழாவில் குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர், பிரதமர் மோடி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.